சமைக்க போகிறது சுறா புட்டு. இதுதான் சுறா. இந்த மீன் ரொம்ப திக்காக இருக்கும். இதை நம்ம வந்து வெறும் புட்டு மட்டும்தான் செய்ய முடியும். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு பரட்டி வச்சிடணும். பரட்டி வச்சதில் இந்த சுடு தண்ணியில் போட்டு இதை நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதிக்கணும். சைட் பை சைடு இன்னொரு இதில் வந்து சோம்பு போட்டு தாளிச்சிடணும். ஸோ இது தாளிச்சிட்டு இருக்கும்போது தண்ணி கொதிச்சுட்டு இதை நம்ம ஒரு ஒரு பீஸாக போடணும். இதுக்காக ஸ்பெஷல் மசாலாலாம் தேவைப்படாது. வெறும் பெப்பர் பொடியும் மஞ்சள் தூளும் மட்டும் போதும். ஸோ இது வந்து மோஸ்ட்லி டெலிவரி ஆன லேடிஸ்லாம் சாப்பிட்லாம். நல்லா பால் சுரக்கும், ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ சோம்பு தாளிச்சதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போடணும். வீட்டில் செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட் நம்மளுக்கு. மண்சட்டியில் செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ இது நல்லா குக் ஆகிடுச்சு. ஸோ வெந்த சுறாவை நம்ம ஒரு ஸ்போர்ட் ஸ்பூன் வச்சு இப்படி எடுக்கலாம். ஈஸியாக எடுக்கலாம். ஒரு ஒரு பீஸாக எடுத்து விட்டுடணும். ஸோ நம்ம எதுக்கு வேக வச்சுருக்கோம்னா, இதோட தோலை ஈஸியாக நம்ம பிரித்து எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இதோட ஃப்ளஷை மட்டும் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்தால் இன்னும் ஈஸியாக வரும். இந்த மாதிரி ஈஸியாக நம்ம ஃப்ளஷை இந்த தோலை ரிமூவ் பண்ணுறோன்னா இது ரொம்ப ஹார்டாக இருக்கும் இதோட தோல். அதனால தான் நம்ம இந்த தோலை ரிமூவ் பண்ணுறோம். எலும்பு வேணும்னா எலும்பு போட்டுக்கலாம். சில பேருக்கு எலும்பு டேஸ்ட் பிடிக்காது, எலும்பு அவாய்ட் பண்ணிக்கலாம்.
தான் இப்போ வேக வச்ச சுறாவை நம்ம இப்படி உதிர்த்தி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உதிர்த்தி எடுத்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு செய்கிறதுக்கு. இது ரொம்ப சிம்பிள் தான். முட்டை பொடி மாசு எப்படி செய்வீங்க அதே மாதிரி தான் இதுவும் செய்ய போகிறோம் நம்ம இப்போ. இப்படி வேக வச்சு எடுத்துக்கிட்டால் ஈஸியாக நமக்கு உதிர்த்தி எடுத்துக்கலாம். சில பேர் குக்கரில் வச்சு கூட எடுப்பாங்க. அதை விட இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பச்சை மிளகாலாம் நல்லா வதந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டேஜில் வெங்காயத்தை போடுறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு, கறிவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், இன்னும் கொஞ்சம் பெப்பரை நம்ம க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம்.
தேயிலை கொஞ்சம் போடும்.
இப்படி வீட்டில் ஸோ காரம் ஜாஸ்தியாக வேணும்னா கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டுக்கிட்டுக்கலாம்.
கறி மசாலா பொடி போடும். சோம்பு போடும்.
மசாலா எல்லாம் நல்லா ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் வச்சுருக்க மீனை இதில் போடணும். மசாலாலாம் சேர்த்து நல்லா மீனை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக ட்ரை ஆகணும். ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா அதை கிளறிக்கிட்டே இருக்கணும். மீனுக்கு தண்ணி இருந்ததுன்னா கொஞ்சம் குழ குழன்னு ஆகிடும். நல்லா ட்ரை ஆனால் தான் இந்த சுறா புட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.